அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃவன் வ ஆஃபியா. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஅம்மல்லதீன கஃபரு ஃபஉஅذிபுஹு ஃபஉஅذிபுஹும் அஸாபன் ஷதீதன் ஃபித் துன்யா வல் ஆகிரா வமா லஹும் மினன் நாசிரீன். ஃபஅம்மல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி ஃபயுவஃபீஹும் உஜூரஹும் வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் அல்ல ரப்புல் இஸ்ஸா ரஹ்மத்துல்லில் ஆலமீன் ஃபத்தகுல்லாஹ வ அத்திஊன் என்ற முழுத்தன்மையை தன்னுள் அடக்கி இருக்கக்கூடிய ஹக்கு தஆலாவினுடைய அனைத்து சமாதானமான நல்லருளும் மாணவியின் ஷஃபாஅத்தும் நமக்கு எல்லா துறையிலையும் என்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாமியர்களாகிய நமக்கு ஒரு புது புத்துயிர் வாழ்வை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அந்த வாழ்வின் தடங்களை சரியாக நாம் பின்பற்றி வாழும்போது நமக்கு ஃபெயிலியர் என்பது கிடையாது, நமக்கு ஃபஸ்ட் ஆகுவது கிடையாது. நம்முடைய அசம்பாவிதங்கள் நம்மை நாசப்படுத்தாது. அதை பற்றி தெளிவாக சொல்றான்ல, ஃபஅம்மல்லதீன கஃபரு ஃபஉஅதிபு அதாபன் ஷதீதா ஃபித்துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹுவை யார் நிரந்தரமாக நிந்தித்தார்களோ அவர்களை நாம் வேதனை செய்வோம். அதாபன் ஷதீதன் ஃபித்துன்யா வல் ஆஹிரா, இம்மையிலேயும் மறுமையிலேயும் கொடூரமான தண்டனைக்குரிய வேதனை செய்வோம். ஒமாலஹும் மினன் நாசிரீன், அதை தடுப்பதற்கு உதவி செய்வதற்கு எவனும் முன்வர முடியாது.
தண்டனை கொடுக்க ஆரம்பித்தால் இருக்க இருக்க நிமிடத்திற்கு நிமிடம், நொடிக்கு நொடி, நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகுமே தவிர அதை குறைக்கவோ உதவி செய்யவோ அவனை பாதுகாக்கவோ எவனும் முன்வர முடியாது. அத்தகைய தண்டனை இறையை மறுப்பவருக்கு உண்டுன்ட்டான். இறையை மறுப்பவர் யார்? ஒரு புறம் காஃபிர்ன்றான், ஒரு புறம் ஃபாசிக்குன்றான், ஒரு புறம் இஸ்லாத்தை ஏற்று கைவிடக்கூடிய இஸ்லாம் அல்லாதவர்கள் என்றான். இதில் பல்வேறான துறைகள் இருக்கு. ஆக பாவி என்று சொன்னாலே எல்லாம் பல்வேறான ஃபிர்காக்கள் பிரிவுகள் இருந்தாலும் அந்த பிரிவுகளின் மூலமாக உழுகின்ற இடம் நரகம்தான். ஒரு பன்னிரெண்டு ஓடை பிரமாண்டமான பள்ளத்தாக்கை நோக்கி அந்த நீரோடை வந்து விழுவது பள்ளத்தில்தான். அதுபோன்று அந்த மீன் தண்ணியை பள்ளத்தில் விழுந்தால் யாரும் அதை அருந்த முடியாது, அதற்கு உதவியும் செய்ய முடியாது. அதே போன்று தான் இந்த பாவிகள், காஃபிர்கள், ஃபாசிக்குகள் பல்வேறான ஓடைகள் வழியாக வந்தாலும் விழுவது நரகம். ஆனால் அவர்களுக்கு யாரும் எத்தகைய உதவி செய்ய முடியாது. யா வைலா அப்சூஸ் என்று சொல்லுறதுக்கு அங்கே வேலை இல்லை. ஏண்டா வேத கிரந்தத்தில் நல்லா தெளிவாக்கிட்டான். நான் ஏன் உங்களை படைத்தேன், இந்த உலகத்தில் ஹிதாயத்துக்காக என்ன என்ன உங்களுக்கு நான் உதவி இருக்கேன். கிரந்தங்கள், நபிமார்கள், சூஃபுக்கள், வழிகாட்டுதல், உபதேசத்தில் குர்ஆன் தஃசீர் விளக்க உரையாளர்கள், சூஃபிசம், பல்வேறான வெளிரங்க, உள்ரங்க, அந்தரங்க, அதற்கும் அந்தரங்க எல்லா துறையிலும் நான்கு துறையிலையுமே எல்லா வழிகளிலுமே வெற்றிக்குரிய வாகையை சூடி வருகின்ற அமல்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன்ட்டான். அதை நிதானமாக சிந்தித்து கடைபிடிக்காதவர்களாகத்தான் இன்றைக்கு நமது வாழ்வுகள் அமையப்பட்டிருப்பதனால் இந்த மேல் குற ஆய்த்த சுரா ஃபஅம்மல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை நிந்திக்கக்கூடியவர்கள் அது ஃபஉஅதிபுஹும் அதாபன் ஷதீதன் ஃபித்துன்யா வல்லாஹிரா, இம்மையிலையும் மறுமையிலையும் கொடூரமான தண்டனைக்குரிய நெருக்கமான அதாப் இருக்கு. ஒமா லஹும் மினன் நாசிரீன், அவர்களுக்கு யாரும் எத்தகைய உதவியும் செய்ய முடியாது, சிஃபாரிசும் செல்லாது.
இன்னொன்று சொல்கிறான், இப்போ அம்மல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், இன்னொரு கூட்டத்தினர்கள் அல்லாஹுவை அஞ்சி ரசூலுக்கு வழிபட்டு நல்ல சாலிகான பல அமல் செய்து அல்லாஹுவை அஞ்சு கடைபிடித்து மார்க்க ஞானங்களை கடைபிடித்து குர்ஆன் ஓதி சலவாத் ஓதி அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் ஃபயுவஃபீஹும் உஜூரஹும், குர்ஆனில் கொடுத்த எல்லா வாக்குறுதியுமே அவர்களுக்கு அல்லாஹ் நிறைவேற்றிடுவான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அநியாயம் செய்தோரை அல்லாஹ் நேசிப்பது என்பது கிடையாது. முதல்ல நரகவாதியை பற்றி சொன்னான், இரண்டாவது சொர்க்கவாதியை பற்றி சொல்கிறான். இந்த நரகவாதியும் சொர்க்கவாதிகளும் எந்த அளவிற்கு அல்லாஹுடைய அருளை அல்லாஹ்வுடைய இகாபு தண்டனையை பெறுவார்கள் என்பதற்கு ஹிசாபு நிசாபு இந்த இரண்டு ஆயத்திலையுமே அல்லாஹ் உதாரணம் சொல்லிட்டான். நாம் சிந்தித்து தெளிவு பெறக்கூடியதுதான் ஒரு கடினமான புரியா புதிராக இருக்கு. தாலிக்க நத்துலூஹு அலைக்க, நபியே நீங்கள் கொண்டு சென்ற வேதத்தை, நீங்கள் கொண்டு சென்ற ஹிதாயத்தை மின்னல் ஆயா, நம்முடைய ஆயாத்துக்கள் இருந்து அத்தாட்சிகள் இருந்து வேத கிரந்தத்திலிருந்து நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. வல் திக்ரில் ஹக்கீம், நினைப்பூட்டி நினைவூட்டியான பொக்கிஷம் குர்ஆன். அந்த நினைவூட்டி குர்ஆனின் மூலமாக மதி நுட்பமான விளங்காத ஞானங்களை குர்ஆனை கொன்று உங்களது வாயால் நீங்கள் கற்றுக் கொடுங்கன்ட்டாங்களாம். கற்றுக் கொடுத்தாங்கல்ல, செயல்பட வைத்தார்கள்ல, செயல் திறன்களை நமக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார்களோ, நாம் ஏன் அவர்களை பின்பற்ற முடிவதில்லை? குர்ஆனுக்கு மறுபேர் திக்ரில் ஹக்கீம். குர்ஆனுக்கு திக்ரில் ஹக்கீம். இன்னும் ஒரு மறுபெயர் வல் குர்ஆனில் ஹக்கீம். இன்னும் ஒரு பெயர் குர்ஆன்.
இவ்வாறாக பல்வேறு நினைவாற்றல் கொண்டு அல்லாஹ் இந்த குர்ஆனுக்கு அவ்வப்போது சிறப்பு பேர்களை வழங்குறான். இந்த இடத்துல வழங்கிய சிறப்பு பேர் என்னன்னு சொன்னால் திக்ரில் ஹக்கீம். இந்த திக்ரில் ஹக்கீமை கொண்டு ஹக்கீம் தீர்ப்ப தீர்ப்பளித்த அந்த மதிநுட்பமான கடமைகளை நபியை மக்களுக்கு குர்ஆனை கொண்டு நீங்கள் விரிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு அல்லாஹ் ஆதி மனிதனுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறான். இன்ன மசலா ஈசா இந்தல்லாஹி க மசலி ஆதம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் நபியாக அனுப்பினோம். ஆனால் அவர்களை படைத்தது ஆதத்தை போன்று. எப்படி? க மசலி ஆதம் ஹலகஹு மின் துராப். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மண்ணிலிருந்து மாபைன தீனி மாபைன தீனி வல் மா, தண்ணிக்கும் மண்ணுக்கும் மத்தியில் களிமண்ணுக்கு மத்தியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அது மாதிரி இந்தல்லாஹி கமசல் அப்படின்ற ஒரு அல்லாஹுவின் ரூஹால் அவர்களை படைத்தான். பிறகு சும்மா சொன்னால் காலலஹு குன் ஃபயகூன் ஃபனஃபஹ ஃபீஹி ஃபிர் ரூஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சாங்க. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மார்பு கடையில் அப்படின்னு ஊதுனாங்க. அல்லாஹ்வுடைய ரூஹ், ரூஹுல்லா, ரூஹுல் குதுஸ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கடைசி நபிக்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ எத்தனை நபி? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மண் தண்ணியில் படைத்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பரிசுத்தமான ஆவியால் படைத்தான், ரசூலுல்லாவை அவனுடைய ஒளியால் படைத்தான். அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லரவு. இதை விளங்கும் ஆற்றல் குர்ஆனின் தொடர்பு கல்புக்கும் குர்ஆனுக்கும் கண்ணுக்கும் ரசூலுக்கும் ரசூலுக்கும் அல்லாவிற்கும் நான் ஒருங்கிணைத்த வாழ்வு வாழ்ந்தால் ஃபத்தகுல்லாஹ வாத்தியூன் என்ற அந்த முதல் படியிலே கால் வைத்து இறுதி அத்தியூன் என்ற இறுதி படிக்கு நாம் செல்லும்போதுதான் அதனுடைய ஆற்றல்கள் சாரம்சங்கள் நமக்கு விளங்கும். சகோதரர்களே, அல்லாஹுவை வணங்க பல்வேறான இலகுவான துறைகளை அல்லாஹ் கொடுத்து நாம் அதை பின்பற்றக்கூடிய ஆற்றல்கள் நமக்கு மிக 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 கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நாம் முயற்சிப்பதில் உடலாசை, அப ஆசை, பொருளாசை, இந்த மூணை விட ஒரு சிறந்த ஆசை நமது உள்ளத்தில் நம்மள்கிட்ட இல்லை.
ஃபத்தகுல்லாஹ வாத்திஊன் என்ற முழுமையும் நாம் பெறுவதற்கு ஈமானின் ஆசை நமக்கு வேணும். இந்த ஈமான், ஈகான், கைபு, அதன் மூலமாகத்தான் நாம் பல்வேறான வெற்றிகளை காண முடியும் என்பதை காண அழைக்கின்றது அல் மஜ்னா அல் மான் டிவி. இதை கேட்டு உணர்ந்து சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் நாம் செயல்படுவதற்குண்டான வாய்ப்புகளை பெற வேண்டும். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள்பாலிக்கட்டும். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.